ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து அவங்க அம்மாவோட ஃபோட்டோ ஃப்ரேம் பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கவங்க எல்லாமே என்ன சந்தேகப்படுறாங்க, நான் அத்தைக்கு கெடுதல் கூட நினச்சது இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. சந்திரசேகர் வந்து ஜெயாவை பார்த்து பேசுகிறாங்க. ஜெயா வந்து நான் எங்கே மன்னிப்பு கேட்கணும், என்னால் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, என்னோட கருத்தை வந்து உங்ககிட்ட சொன்னால் அது வெளியில் எப்படிங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. சந்திரசேகர் வந்து ஜெயாவை சாப்பிட வச்சு மருந்து போட சொல்கிறாரு. சுந்தரம் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் உஷா கிட்ட சொல்கிறாங்க. உஷா வந்து சொல்கிறாங்க, ஒன்று பொன்னி பண்ணியிருக்கணும், இல்லைன்னா பிரீத்தி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னியும் பிரீத்தியும் காட்டுறாங்க. மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் வந்து ஜெயா ஆண்டிக்கு எந்த கெடுதலும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்கிறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, நானும் அத்தையை வந்து மாட்டி விடணுன்ட்டு இப்படி எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து சந்திரசேகரை பார்த்து பேசுகிறாங்க. நான் வந்து இந்த விஷயத்த பண்ணலை மாமா, நீங்களாவது என்ன நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சந்திரசேகர் சொல்கிறாரு, 100% நான் உன்னை நம்புறேம்மா, சக்தியும் உன்னை தான் நம்புவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு கொடுத்த சத்தியம்தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. Thank you.